அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் நலமாயிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்று புரட்சி சிங்கம் Bhagat singh அவர்களின் கடைசி நிமிடங்களை பற்றி சிந்திக்கப் போகிறோம். நாம் ஏற்கனவே அவருடைய வரலாற்றை பற்றி பேசியிருக்கிறோம். அந்த கடைசி நிமிடங்கள் மிக மிக முக்கியமானவை. யாராலும் கற்பனையும் செய்து பார்க்க முடியாத அளவுக்கு மிக எளிமையாக, மிக தைரியமாக அந்த மனிதர் எப்படி அதை கையாண்டார் என்று பார்க்கலாம் வாருங்கள். Bhagat singh இந்த நாட்டுக்கு ஆற்றிய தியாகம் போற்றுதலுக்குரியது. எதை கொடுத்தும் ஈடு செய்ய முடியாதது அவர் நமக்கு செய்த போராட்டங்கள். அந்த வீரத்திற்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. அப்பேற்பட்ட சிங்கம் எவ்வாறு தூக்கிலிடப்பட்டார், அவருடைய கடைசி நிமிடங்கள் எவ்வாறு இருந்தன, அவற்றை அவர் எவ்வாறு எதிர்கொண்டார் என்பதை பற்றி சிந்திக்கலாம். 23 மார்ச் 1931 lahoor சிறைச்சாலை எப்போதும் போல இல்லை. மாலை பொழுதிலேயே 4 மணிக்கு முன்பதாகவே அனைத்து கைதிகளும், கிட்டத்தட்ட 3000 கைதிகள் சிறைக்கு அனுப்பப்பட்டனர். சிறை கதவுகள் பூட்டப்பட்டன. என்ன நடக்கப் போகிறது என்று யாராலும் யூகிக்க முடியவில்லை. ஆனால் ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது என்பதை அவர்கள் யூகித்தனர். ஆம், அன்றுதான் Bhagat singh, ராஜ்குரு மற்றும் சுக்தேவ் அவர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்ற கோழைத்தனமான ஆங்கிலேய அரசு முடிவு செய்திருந்தது. அவர்களுடனே இருந்த punjab காங்கிரஸ் தலைவர் இவரை பார்த்து ஒரு முறை கேட்டாராம், நீங்கள் ஏன் நீதிமன்றத்தில் lahoor பிரச்சனைக்கு நாங்கள் காரணம் இல்லை என்று கூறியிருக்க கூடாது, நீங்கள் இந்த வழக்கிலிருந்து விடுபட்டு இருக்கக்கூடும் அல்லவா என்று கேட்டாராம் அந்த மூத்த தலைவர். அதற்கு Bhagat singh என்ன சொன்னார் தெரியுமா? போராட்டக்காரர்கள் என்றாவது ஒரு நாள் இறந்துதான் ஆக வேண்டும். அவர்கள் உயிர் தியாகம்தான் அமைப்பை வலுவாக்கும். நீதிமன்றங்களை நாடுவது தீர்வாகாது. இவ்வாறு Bhagat singh கூறினார். இதை கேட்கும் போது எனக்கு மருது சகோதரர்கள் சொன்னது ஞாபகம் வருகிறது. சின்ன மருது சொன்னார் அல்லவா, 1000 ஆண்டுகள் வாழ்வதாக இருந்தாலும் கடைசியில் செத்துத்தான் ஆக வேண்டும். எப்படி வீரர்கள் எல்லோரும் ஒரே மாதிரி சிந்திக்கிறார்கள் பார்த்தீர்களா? அது இந்த மண்ணின் மகிமை. காஷ்மீர் தொடங்கி கன்னியாகுமரி வரை அனைத்து வீரனுக்குள்ளேயும் ஒரே மாதிரியான சிந்தனை ஓடுகிறது. இது ஒன்று போதாதா நாம் அனைவரும் சகோதரர்கள் என்பதை நிரூபிக்க?
2 மணி நேரம் முன்பதாக இவருடைய வழக்கறிஞர் மெஹ்தா வந்து பகத்சிங்கை சிறையில் சந்திக்கிறார். வருத்தமாக இருப்பார் என்று எதிர்பார்த்தால் பொலிவோடு காட்சியளிக்கிறார் Bhagat singh. தனக்கு மரண தண்டனை விதிக்கப்பட போகிறது, தாம் தூக்கிலிடப் போகிறோம் என்ற எந்த வருத்தமும் அவரிடம் இல்லை. அது மட்டுமல்லாமல் மெஹ்தாவிடம் கேட்டாராம், நான் கேட்ட revolutionary என்ற புத்தகம் லெனின் எழுதியது கொண்டு வந்தீர்களா என்று. அவரும் தான் கொண்டு வந்த புத்தகத்தை பகத்சிங்கிடம் நீட்டினாராம். உடனடியாக படிக்க தொடங்கிவிட்டாராம் Bhagat singh. எப்போது? தன்னுடைய இறுதி நாளில். இன்னும் சில மணித்துளிகளே இருக்கிற பட்சத்தில் revolutionary லெனின் புத்தகத்தை படித்திருக்கிறார். இதை மெஹ்தா பின்னாளில் குறிப்பிட்ட போது, சிறைக்குள் அடைக்கப்பட்ட, கூண்டுக்குள் அடைக்கப்பட்ட சிங்கம் போல காட்சியளித்தார் Bhagat singh என்று பதிவிட்டிருக்கிறார். அதன் பின் மேத்தா தன்னுடைய நண்பர்கள் ராஜ்குரு, சுக்தேவ் அவர்களையும் சென்று சந்தித்துவிட்டு திரும்பிவிட்டார். மேத்தா பகத்சிங்கிடம் நாட்டிற்கு ஏதேனும் சேவை இருந்தால் கூறு Bhagat singh என்று கேட்டபோது Bhagat singh சொன்னாராம், தான் படித்துக் கொண்டிருந்த புத்தகத்திலிருந்தே ஏகாதிபத்தியம் ஒழிக, புரட்சி ஓங்குக என்று சொன்னாராம். அது மட்டுமல்லாமல் என் போராட்டங்களுக்கு ஆதரவளித்த நேருவுக்கும் நேதாஜிக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரியப்படுத்துங்கள் என்று சொன்னாராம் இறுதியாக. இவர்கள் 3 பேருக்கும் தூக்கு தண்டனை அடுத்த நாள் 6 மணிக்கு நிறைவேற்றப்பட்டதாக இருந்தது. ஆனால் முன்பதாகவே அதை மாற்றி இரவு 7 மணிக்கே தூக்கிலிட ஆங்கிலேய அரசு முடிவு செய்தது. மூவரும் தன்னுடைய இறுதி குளியலை செய்தனர். எடை சரிபார்க்கப்பட்டது. எடை கூடியிருந்தது மூவருக்கும். பொதுவாக தூக்கு தண்டனை கைதிகளுக்கு எடை குறையுமாம். ஆனால் இவர்கள் 3 பேருக்கும் எடை கூடியிருந்ததாம். காரணம் என்னவென்றால், இந்த நாட்டுக்காகத்தானே இறக்கப் போகிறேன், இந்த தாய் மண்ணுக்காகத்தானே தன் உயிரை விடப் போகிறேன் என்ற பூரிப்பில் எடை கூடியிருந்ததாம். பின்பு கருப்பு உடை அவர்களுக்கு வழங்கப்பட்டது. பொதுவாக தூக்கிலிடப்படும் கைதிகளுக்கு முகத்திரை வழங்கப்படும். ஆனால் இந்த 3 சிங்கங்களும் அதை அணிய மறுத்துவிட்டனர். மூவரும் தூக்கு மேடையில் நிற்க மத்தியில் Bhagat singh இப்போது தூக்கு கயிற்றின் முன் நிற்கிறார்.
இந்த கொடூர நிகழ்வு நடக்கப் போவதை அறிந்த கைதிகளும் சிறைக்கு வெளியில் காத்திருந்த மக்களும் ஓலக்குரல் எழுப்ப ஆரம்பித்து விட்டனர். இன்குலாப் ஜிந்தாபாத் என முழங்க ஆரம்பித்து விட்டார் Bhagat singh. நண்பர்களும் தொடர்ந்து அதை முழங்கினார்கள். அவரோடு சேர்த்து கைதிகளும் வெளியில் இருந்த மக்களும் முழங்க ஆரம்பித்து விட்டனர். இப்போது தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டு விட்டது. அங்கிருந்த சிறை அதிகாரி அதை உறுதி செய்த பிறகு பொது வழியில் எடுத்து செல்ல முடியாது, மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது, மக்கள் சிறையை உடைத்து கொண்டு உள்ளே வரக்கூடும் என்பதால் சிறையின் பின்புறம் ஒரு ட்ரக் வரவழைக்கப்பட்டு இந்த மூன்று உடல்களும் ஏதோ பழைய பொருட்கள் ஏற்றிச் செல்லப்படுவது போல ஏற்றிச் செல்லப்பட்டனவா. எவ்வளவு கொடூரமானவன் ஆங்கிலேயன். சட்லஜ் நதிக்கரையில் இந்த மூன்று உடல்களும் தகனம் செய்யப்பட்டன. இந்த தகவலை அறிந்த மக்கள் அந்த இடத்திற்கு வந்து குவிய ஆரம்பித்து விட்டனர். இதனால் பயந்த ஆங்கிலேய சதிகார அதிகாரிகள் அங்கிருந்து ஓடிவிட்டனர். முற்றிலும் எரிக்கப்படாத சிதைகள் அங்கு கிடந்தன. இதை பார்த்த மக்கள் அதிர்ந்து போயினர், ஆத்திரமுற்றனர். கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் நடத்தப்பட்டது. மூன்று உடல்களும் ஒரு வீரர்களுக்கு, போராட்டக்காரர்களுக்கு, புரட்சிக்காரர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய மரியாதையை ஆங்கிலேய அரசு செய்ய தவறியது என்று மக்கள் முழங்க ஆரம்பித்து விட்டனர். கோபக்கனல் எங்கும் பற்றி எரிந்தது. சில வருடங்கள் கழித்து ஆங்கிலேய அரசு இந்த மண்ணிலிருந்து விரட்டப்பட்டதற்கு இந்த சம்பவம் ஒரு முக்கிய காரணம். ஆங்கிலேயன் கோகினூர் வைரத்தை திருடிச் சென்று விட்டான் அல்லவா, அது கூட வலியை ஏற்படுத்தவில்லை மக்களே. இது போன்ற எத்தனை கோகினூர் வைரங்களை தீயுக்கும் மண்ணுக்கும் இரையாக்கி விட்டான் தெரியுமா? எது எப்படி இருந்தாலும் Bhagat singh சொன்னது போல அவர்களால் பகத்சிங்கைத்தான் கொல்ல முடியும். பகத்சிங்கின் சிந்தனைகளை ஒரு நாளும் அவர்களால் கொல்ல முடியாது, அழிக்க முடியாது. பகத்சிங்கின் நாமம் வாழ்க. வரலாற்றில் எந்நாளும் இந்த புரட்சி சிங்கத்தின் பெயர் இருந்து கொண்டே இருக்கும். நன்றி.